வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
நண்பர்களே, 2025-26க்கான Q1 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Adani Ports and Special Economic Zone. Subsequent குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ் டு ப்ரைஸ் டார்கெட்டாக 1715ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 1340ன்னு ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇயோட வேல்யூஷன் பார்க்கும்போது கரண்ட் பிஇக்கும் சரி 1 இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூன்னு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி டாலரன்ஸில் இருக்கு. பிஇ அண்ட் பிபிஐ பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் 1.45, ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 20% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. அதே சமயத்தில் இபிஎஸ் ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது 14.8% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. குவார்டர்லி ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் அப்ராக்சிமேட்டா ஒரு 5% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. அதே சமயத்தில் இபிஎஸ் ஃபோர்காஸ்ட் குவார்டர்லின்னு பார்க்கும்போது ஒரு 6% குறைய வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் 2025 ஜூன் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ 17% இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி revenue quarterly net profit 6.5% increase ஆகிருக்கு. Q to கியூன்னு வரும்போது அப்ராக்சிமேட்டா ஒரு 700 ரூபா, 700 கோடி, 650 கோடி கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட 300 கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 15.3ன்னு இருக்கு. இது போன குவார்டரை காட்டிலும் ஒரு ரூபா முப்பது, ஒரு ரூபா முப்பது, 1.3 வந்து கூட.
இபிஎஸ் உடைய டிடிஎம் நமக்கு பார்க்கும்போது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. 52.3ன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் கிட்டத்தட்ட 0.9 கூட இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. ஸோ இப்போ இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.40% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 0.10% இன்க்ரீஸ் பண்ணி வச்சு நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்க கவனிக்கக்கூடியது book value 288, fair price 581, current price 1342, fair price current ப்ரைஸோட ratio 2.31ன்னு இருக்கு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் தான். யூஸ்வலாக நம்ம இங்கே ரெசிஸ்டன்ஸாக பார்க்கறது 1, 1.5, 2, 2.5ன்னு பார்ப்போம். ரெண்டு கிட்டக்க வரும்போதே அது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனாக டேர்ன் ஆகும். இப்போ 2.5 வரைக்கும் போக போதா இல்லாட்டி இங்கனக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்க போதா அப்படின்னு தான் பார்க்கணும். இப்போ 2.5 இருந்தால் இதோடைய ப்ரைஸாக கன்வெர்ட் ஆகும்போது 1454ன்னு வருது. அதே சமயத்தில் 1.5 இருந்து, சாரி, 2.25 இருந்ததுன்னா இதோடைய ப்ரைஸ் ரேஞ்சு 1309ன்னு வருது. அப்போ இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்க போகுதா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். இப்போ வரைக்கும் இபிஎஸ் உடைய டிடிஎம் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கிறதுனால தான் அந்த டாப் ஆர்டருக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கு. இப்போ ஸ்டாக்னேட் ஆச்சுனாலோ குறைஞ்சாலோ கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வருங்கிறதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம அனலைஸ் பண்ணுவோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 52.20. அதை ஆவரேஜ் பண்ணும்போது 13.05ன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நம்ம நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போற 11.30ஓட கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் ஆல்மோஸ்ட் ஒரு 1 ரூபா 70 பைசாக்கு மேல கூட தான் இருக்கிறாங்க. இப்ப இதுல இருந்து நமக்கான இன்ஃபரன்ஸ் என்ன அப்படின்னு சொன்னாக்க, ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே பிரேக் பண்றதுக்கான வாய்ப்புகள் கம்மி அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். ஆனா நமக்கு வந்து இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். இபிஎஸ் ஓட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆச்சு அப்படின்னு சொன்னா கரெக்ஷன் லீட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி டிக்ரீஸ் ஆனாலும் கரெக்ஷன் லீட் எடுக்க வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இதுதான் நிலைங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். அதே சமயத்துல Q1 காட்டிலும் நமக்கு வந்து பார்த்தோம்னாக்கா இது வந்து ஆவரேஜ் வந்து கம்மியா இருக்கு. அதனால ப்ரீவியஸ் ஹைட்டையும் உடைப்பானா அப்படிங்கிறது நமக்கு சந்தேகமா இருக்கு. அப்ப இப்ப இருக்கக்கூடிய ரேஞ்சில் ஒரு சைட்வேஸ் மூவ்மெண்ட் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். சப்போஸ் அடுத்த குவார்டருக்கு இதுக்கு ஒரு நல்ல குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, அதனால ட்ரேடர்ஸ் நான் மேலே எடுத்துட்டு போறேன் அப்படின்னு ட்ரேடர்ஸ் எடுத்துட்டு போனாங்கன்னா அது வந்து எடுத்துட்டு போகலாம். ஆனா மேத்தமேட்டிக்கலா நமக்கு இதுதான் இப்போதைக்கு செட் ஆயிருக்கு.
இந்த இபிஎஸ் உடைய தகவல்கள் அதை வந்து சப்சிக்வெண்ட் குவார்டருக்கு ப்ரொஜெக்ட் பண்ணும்போது இதோடைய நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இது புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்தால் இவங்களுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 831லேருந்து 1173, மிட் பாயிண்ட் 976. சப்போஸ் இப்போ இது அட்ஜஸ்ட் ஆகுது, கீழே வந்து கரெக்ஷன் எடுத்து அட்ஜஸ்ட் ஆகுது அப்படின்னு சொன்னால் இது இந்த ப்ரைஸ் ரேஞ்சஸ்க்குள்ள அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இங்கே நம்ம எடுத்திருக்கிறது பிபியிலிருந்து R2 வரைக்கும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். பிபியோட பாட்டம் நான் மார்க் பண்ணலை, பிபியிலிருந்து R2 வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம ப்ரைஸ் மூமெண்ட்டை பார்த்துடலாம், ப்ரைஸ் லெவல்ஸை பார்த்துடலாம். பிபி 1107லேருந்து 1134, பிபியோட டாப் 1275லேருந்து 1305, R1 1460லேருந்து 1492, R1 R2ஓட mid point 1661லேருந்து 1697, R2 1881லேருந்து 1919. இப்போ நம்ம வந்து இந்த குவார்ட்டருக்கு என்ன மூவ்மெண்ட் ஆகுது அப்படிங்கிறத நம்ம இங்கே பார்க்கும்போது ஏற்கனவே இதை ரீகால் பண்ணுறோம். எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் ஆவரேஜ் கூட இருக்குது, அதனால Q1 அதே சமயத்தில் Q1 காட்டிலும் ஆவரேஜ் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொன்னாக்க ப்ரீவியஸ் ஹைட்டான இந்த சைடு ப்ரீவியஸ் ஹைட்டான R1 break பண்ணுறதும் கஷ்டம். அதே சமயத்தில் இவங்க வந்து மார்ச் மாதத்துக்கு பிபி தான் லோவாக வச்சிருக்கிறாங்க. இந்த பிபியை கீழே பிரேக் பண்ணுவாங்களான்னா அதுவும் கஷ்டம். ஸோ இப்போ இந்த இடத்துல ஒரு இது இருக்கிறதுனால எய்தர் பிபி டாப்லேயே சப்போர்ட் எடுத்துட்டு R1 BP top இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கலாம். அப்படி இல்லை நான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுறேன்னு சொன்னாங்கன்னா பிபி வரைக்கும் வந்துட்டு இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிட்டு இருந்துட்டு ஆக்சுவல் ரிசல்ட்டு எந்த சைடு டைரக்ஷன்ஸுக்கு சப்போர்ட் பண்ணுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி மேலே போகலாம். எப்போ நமக்கு ட்ரேடர்ஸ் சப்போஸ் R1 உடச்சி கொண்டு போகிறாங்க, இல்லை அடுத்த குவார்டருடைய ரிசல்ட்டு நல்லா வந்துருச்சு, மேலே உடச்சி கொண்டு போகிற அளவுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி R1 R2ஓட மிட் பாயிண்ட்டு 1661லேருந்து 1697, R2 1881லேருந்து 1919. இது எப்போ மேலே உடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொன்னால் இங்கே அட்ஜஸ்ட் ஆகணும். இப்போ இவன் வந்து 25 இருக்கிறான். சப்போஸ் இவனுக்கு 25 மினிமம்னு வச்சுக்கோமே. சப்போஸ் இவன் இந்த 25க்கும் மேலே வரக்கூடிய அளவுக்கு இவனோட இபிஎஸோட டிடிஎம் அமைஞ்சதுன்னா அந்த பெர்சன்டேஜ் அளவுக்கு மேலே ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இருந்தாலும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.